இப்ப நீ எந்த மதமா இருந்தாலும் சரி, உனக்குன்னு சொல்லி ஒரு கொள்கைகள் இருக்கு.
ம்
நம்ம மதம் என்னத்துக்கு இருக்கு, நம்ம நல்வழியில போகணும் அப்படின்றதுக்காக.
ம்
நீ எந்த மதமா இருந்தாலும் உனக்குரிய கொள்கைகளை நான் மதிக்கிறோம், எல்லாரும் மதிக்கணும் அப்படின்றது செயற்பட்டவர் தான் விவேகானந்தர். ஒரு கட்டத்துல சிகாகோ எங்க இருக்கு, அமெரிக்காவுல அமெரிக்காவுல இருக்கு.
ஓ
அப்ப இவர் வந்து போறார் சொற்பொழிவாற்றுறதுக்கு. அங்க போக்குள்ள வளமை அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாரும் ஆஹ் எப்படின்னு சொன்னா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் தான் கதைக்கிறதுக்கு முதல் ஆரம்பிப்பாங்க.
ஆரம்பிப்பாங்க.
ஆனா இவர் ஆஹ் எப்படின்னு சொன்னா சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கவும் எல்லாரும் வந்து கிளப்பாங்க.
ஓ ம் பிரதர்ஸ். ஆ
நடுவுல வந்து ராமகிருஷ்ணர் அவர் போட்டோ வந்து இருக்குது. ஏன்னு சொன்னா ராமகிருஷ்ணர் வந்து ராமகிருஷ்ணர் சீடர் தான்.
அவரை குருவா விவேகானந்தா. அதுவும் தான் நம்ம தான் இனம் மதம் மொழியால வேறுபடுறீங்க. அவங்க அப்பவே எல்லா இனம் மதம் எல்லாம் ஒன்றுதான் இருக்காங்க.
ஏதோ ஒரு இடத்துல இருந்து சாப்பாடு வருதான். சாப்பாடு வந்த உடனே வீட்டுல இருக்கிற ஆட்களை கொடுத்துட்டு அந்த சாப்பாடை எனக்கு வேற ஒரு இடத்துக்கு என்ன வர சொல்லி இருக்கிறாங்க, அங்க போய் நான் சாப்பிட்றேன், நீங்க எதை சாப்பிடுங்க அப்படின்னு போயிடுவாரு. ஆனா அங்க வர சொல்லி இருக்கிற மாட்டாங்க.
அந்த பிள்ளைகளுக்கு சாப்பிடணுன்றதுக்காக ஆ
இந்த வீட்டுல அம்மாவுக்கு சாப்பாடு இல்லை, இது எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுட்டேன்னு சொன்னா அம்மாவுக்கு சாப்பாடு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அங்க போயிட்டு வரான்.
ஆ
அநேகமான நாட்கள் வந்து அவர் உடம்ப கவனிக்கல, கவனிக்காததால அந்த குறைஞ்ச வயசுல வந்து செத்ததுக்கு காரணம்.
ஆ
ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. மீன்பாடும் தென்னாடாம் மட்டமா நகர்ல அழகான இடங்கள் நிறைய இருக்கு. அந்த இடங்கள்ல ஒன்று வந்து குருக்கள் மடம் அப்படின்ற அந்த இடத்துல வந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு முதல் கட்டுப்பட்டிருக்கு. கட்டுப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு பாக்குறதுக்கு அழகான இடம். ஆட்கள் வந்து அநேகமான ஆட்கள் வந்து போய் வரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு தான் இப்ப நம்ம இந்த வீடியோல வந்து டிராவல் பண்ண போறோம். இப்ப நிக்கிறது எங்க அப்படின்னு சொன்னா அம்பலாந்துறை அப்படின்ற இடத்துல நிக்கிறோம். அம்பலாந்துறை அப்படின்ற இடத்துல இருந்து அங்கால இருக்கக்கூடிய குருக்கள் மடம் அப்படின்ற இடத்துல தான் அந்த நாங்க போகக்கூடிய அந்த இடம் வந்து இருக்குது. அது என்ன இடம் அப்படின்றத நாங்க போன உடனே உங்களுக்கு சொல்றோம். இப்ப வந்து இப்ப நிக்கிற இடம் எங்கன்னு சொன்னா அம்பலாந்துறையில் இருக்கக்கூடிய ஆஹ் அம்பலாந்துறையில இருந்து குருக்கள் மடத்துக்கு போறதுக்கு வந்து ஒரு ஃபுட் போட் இங்கிலீஷ்ல பாதை, தமிழ்ல வந்து பாதை என்று சொல்லுவோம். இந்த பாதையில இருந்து அந்த கரைக்கு போறதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட எத்தனை ஒரு அரை மணி நேரம் எடுக்குமா, பதினஞ்சு நிமிஷத்துல போய் சேர்ந்துருவோம்.
பதினஞ்சு நிமிஷம்.
பாலம் என்று சொன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிடலாம். பாலம் இல்லாதால இந்த ஓட்டு தான் இப்ப பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் மக்களுக்காக. ஆஹ் பாத அனுபவங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. நாங்க போ போன வீடியோலையும் சொல்லியிருந்தோம் இந்த அனுபவத்தை காட்டுறோம்ண்டு. இப்ப அந்த அந்த இடத்துக்கு போறதுக்கு வேற வழிகளும் இருக்குது. ஆனா இந்த இது மூலமா போறதால உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைக்குமே அப்படின்றதுக்காக பாதையில வந்து நாங்க போறோம். ஓகே, அப்படியே போக போக நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இப்ப நாங்க போறது வந்து நானும் ஜிவை டிலேயும் வந்து போக போறோம். ஆஹ் அப்படி போக போக கண்டினியூ பண்றோம். இயற்கை இப்ப இவிடத்து நிக்கக்குள்ளே வந்து காத்து அப்படி எங்க சில்லுன்னு எங்களை காத்து தாக்கி கொண்டிருக்கு. அப்படி வேற லெவல்ல இருக்குது. இதை தாண்டி போனோம்னு சொன்னா அங்கால கொண்டு விழுந்துருவோம், நம்ம போ வேண்டாம். அங்கால தோணிகளும் நிறைய கிடக்குது, மீன் பிடிக்கும்.
அடுத்து என்னன்னு இந்த போனார் நம்ம பாதையில போகக்குள்ள உடைஞ்சும் இத என்ன சொல்ற ஒரு சாதியா ஓரளவு இருந்தது.
ஆஹ் ஆஹ் கொஞ்ச நாளைக்கு முதல் பாதை வந்து பழைய பாதையா இருந்தது. ஆனா இப்ப புது பாதை போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்க நிறைய நாளைக்கு பிறகு இஞ்சால வாரம்.
புதுப்பாதன்றதுக்கு இல்லை, ஒரு சீரமைச்சிருக்காங்க இன்னைக்கு இது. அடுத்து அந்த கட்டணத்தையும் சொல்லி விடுங்க.
இருந்த டெவலப் பண்ணிக்கலாம். கட்டணம் எவ்வளவு?
சரி,
ஆ, ஒரு பயணி ஒருவருக்கு பன்னெண்டு வயதுக்கு மேற்பட்டவர் ரெண்டு வேணா பத்து ரூபாயும், பாடசாலை சீருடை அணிந்த மாணவர்களுக்கு ஃப்ரீ இலவசம், ஓட்டுநருடன் துவிச்சக்கர வண்டி முப்பது, ஓட்டுநருடன் மோட்டார் சைக்கிள் ஐம்பது, சாரதியுடன் முச்சக்கர வண்டி ஓட்டம் போகுதுண்ணே நூறுரூவா.
இலவச இலவசம் நூறு.
சரி, இந்தியாவில் சிசிடிவி எல்லாம் இருக்கு. இப்போ நாங்கள் இன்னொரு ஃபோனில் வீடியோ எடுத்தாலும் எங்களை இன்னொரு சிசிடிவி ஃபோட்டோ எடுத்து கொண்டு வீடியோ. ஓகே, பரவாயில்ல. இந்த இடத்தை இருந்து அப்படி நாங்கள் பாதையில் போகும்போது கண்டினியூ பண்ணுறோம். அதோட குருகன் மடத்துல இருக்கக்கூடிய ஒரு இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் தான் காட்டியிருக்கிறாங்க. அது நல்ல ஒரு பிளேஸ்.
கொஞ்ச நாள்
இந்த இடத்த இருந்து அப்படி போக போக கண்டினியூ பண்ணுவோம்.
அடுக்கு.
ஹலோ மக்களே, இப்போ நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். அது என்ன இடம்ன்றதை நீங்களே பார்த்து கண்டுபிடிங்க. சிலையை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விவேகானந்தா கவுஸ் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது விவேகானந்தா பூங்கா. இந்த பூங்கா வந்து இப்போ கட்டமைக்கப்பட்டு இப்போ தான் கொஞ்ச காலம் தானே, கொஞ்ச காலம் தான். அதை அப்படியே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் இது ஓப்பன் பண்ணதுல இருந்து வரவே இல்லை. அதனால வந்து பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு வந்தது. இங்கே வந்து விவேகானந்தர் அவர்களினுடைய பொன்மொழிகள் வந்து நிறைய இருக்குது. அதாவது வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்கள் நிறைய இருக்குது. அந்த தத்துவங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒரு ஓர்டராக பார்ப்போம். இப்போ வந்து மேலோட்டமாக சுற்றி பார்த்துட்டு வருவோம். சரியா?
ஓகே.
ஓகே.
இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கான இடங்கள் என்ன, இரு இருக்கிறதுக்கான அந்த ஹவுஸ் மாதிரி.
ஓ, இது சுவாமி ஜீவனா
சுவாமி ஜீவா மெயினால இந்த சிலையை பார்க்கக்குள்ள எப்படி ஏன்னா எந்த பெருசு.
ஜீவனானந்தா ஹவுஸ். நல்லது.
அது மட்டும் இல்லாம பூமரங்கள், என்ன பூமரங்கள் வளைச்சு எல்லாமே வந்து பூமரங்கள், ரோஸ், அந்த மேல மயில் சிலை இருக்குது.
பூங்காண்டாலே பூமரம் நிக்க தனி
அப்போ உங்காண்டாலே பூமரம் நிக்க தான் வேணும்.
மயில் நிக்கன்னு சொன்னா பார்த்தா என்ன மயில் நிக்கத்தான் போல பாப்பா பார்த்தா சிலை என்ன சிலை நான் எங்க மயில் வாங்க.
சிலை சிலை ஃபர்ஸ்ட் வழி வந்து இதுதான். முதலாவது வழி வந்து இதுதான். இது அப்படி நேட்டுக்கு போனோம் போனோம் அப்படின்னு சொன்னா ஜீவனநந்த சுவாமி அவர் ஹவுஸ் வந்து இஞ்சால அப்படி இருக்குது. ஓகே, இப்ப அடுத்தது அதுக்கு எதிரே போவோம்.
அதுக்கு எதிரா எதிரே போ, எதிரே எதிரே போ.
என்ன எதிரே போவோம். இஞ்சால வந்து மெயின் கேட் மெயின் கேட் வந்து இஞ்சால இருக்குது.
இதான் என்ட்ரன்ஸ்.
இது வந்து சுவாமி அஜரத் மனாண்டா அவர்களினுடைய ஹவுஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஓகே,
ஓகே, போகக்குள்ள ஒரு செருப்பை கலட்டிட்டு போவோம். இந்த வாரவங்க அப்படி வந்து இருந்து இளைப்பாரி ஆஹ் இருந்துட்டு போகக்கூடிய ஒரு இடம் மாதிரி வந்து செட் வடிவமைச்சிருக்கிறாங்க. என்ன இதுக்குள்ள பார்த்தா பெரும்பாலும் அநேகமா சுவாமி விவேகானந்தா அவர்களினுடைய ஆஹ் பொன்மொழிகள் பொறிக்கப்பட்ட அந்த அவர்களுடைய அந்த பிரேம் தான் வந்து இருக்குது. என்ன
ம்
விவேகானந்தா போட்டோக்கள் தான் வந்து நிறைய இருக்குது. உன்னை தியாகம் செய்வதனால் மட்டுமே பிறரின் இதயங்களை நீ வெல்ல முடியும். மச்சான் அஞ்சவர், நீ உண்ட தியாகம் செஞ்சாதான் மற்றவர்கள் இதயத்தை பெறலாம், வெல்லலாம் அப்படின்னு நிறைய மொழிகள் வந்து இருக்கு.
வெல்ல முடியும். உன்னை தியாகம் செஞ்சா நம்முடைய இல்லாம போயிருவீங்க, மற்ற காலத்தை வெல்லலாம்.
இல்ல அது எப்படின்னு சொன்னா தத்துவங்கள் நிறைய இருக்கு. ஆஹ்
மரணம் வருவது உறுதியாக இருக்கும் போது மேலான லட்சியத்திற்காக வாழ்ந்து இறந்து போவது சிறந்ததான்.
இது சரியா எங்க இருக்கு அப்படின்றது தெரியும். ஆஹ் மீன்பாடும் தேன் நாடா மட்டுமா நகர்ல குருக்கள் மடம் என்ன குருக்கள் மடம் அப்படின்றதுல இருக்குது.
குருக்கள் மடம்.
இங்க இருந்து இஞ்சால குருக்கள் மடத்துக்கு இஞ்சால வந்து கிராங்குளம், இஞ்சால செட்டிப்பாளையம், நாங்க வந்தது நடுவாலை, அப்படியே அம்பலாந்துறை அந்த பாதையால வந்திருந்தோம். ஓகே, அடுத்த ஹவுஸுக்கு வந்து போவோம்.
ஆனா ஒரே வகையான பூமரமா தான் இருக்கிறேன், எல்லாம்
ஓ, பார்க்கக்குள்ள அப்படித்தான் இருக்குது. ஆனா வித்தியாசமான மரங்கள்.
வித்தியாசமான இருக்கு. எக்ஸோரா இருக்கு.
இதர பேரை சொல்லு.
தெரிஞ்சா சொல்ல மாட்டோமா? தெரிஞ்சதை சொல்லக்குள்ளே போயிடணும், கேட்க கூட.
இதற்கான டிக்கெட்ஸ் டிக்கெட்ஸ் காட்டுறோம். என்ட்ரி டிக்கெட்ஸ் வந்து இருபது ரூபாய்.
ஒரு ஆளுக்கு இருபது. படியோ ஃபேமிலியோட வந்து ஈவினிங் டைம்ல கொஞ்சம் இயற்கையான காத்தோட பூ வாசத்தோட வந்து எல்லோரும் பொழுதை கழிக்கக்கூடிய ஒரே இடம் நமது விவேகானந்தா தான். விவேகானந்தா பூங்கான்னு தான் சொல்லலாம். என்ன கண்டிப்பா இம்மாம் பெரிய சிலை ஒன்று கட்டிருக்கு விவேகானந்தா. சுவாமி விவேகானந்தா அவர்கள் தியானத்துல இருக்கிற மாதிரி ஒரு சிலை ஒன்று இருக்கு.
பெரும்பாலும் டிலே அவர் அந்த வாழ்க்கையில தியானத்துல தான் அதிகமான நாட்கள் வந்து இருந்திருக்கார் இருந்திருக்கார்.
ஓமாம். ம் கழி கழிச்சிருக்காரு என்ன
இப்ப நம்ம ஆஹ் முன்னுக்கு பார்த்தோம்னா தெரியும், நடுவுல வந்து ராமகிருஷ்ணர் அவர் போட்டோ வந்து இருக்குது. ஏன்னு சொன்னா ராமகிருஷ்ணர் வந்து ராமகிருஷ்ணர் சீடர் தான் விவேகானந்தர்.
அவரை குருவா விவேகானந்தா. ஆஹா, எனக்கும் படிச்ச ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சம் இதுகளை பார்க்கக்குள்ள வருது.
ஆஹ் அதுல நடுவுல வந்து அவர் குருவனுடைய போட்டோ, அதுக்கு இந்த விவேகானந்தர்.
சுவாமிகள் போட்டோக்கள் பிரேமா கொழுவப்பட்டிருக்கு.
இதெல்லாம் வந்து ஆஹ் மெயின் வந்து ராமகிருஷ்ண மிஷன் சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கும். அது வந்து இவர் தான் ராமகிருஷ்ணர் சீடர்கள் தான் அந்த இருக்கிற எல்லாருமே.
ஓ ஆ அப்படி என்ன?
ம் சீடர்கள்.
ஆ ஆ
இவரும் வந்து ஒரு சீடர். இவர் வந்து எல்லா சீடரையும் விட அந்த முன்னுக்கு முதன்மையா இருப்பாரு. அந்த சீடர் வந்து இவர். இவர் இறந்ததுக்கு பிறகு வந்து ஆஹ் மற்ற இரு எஞ்சி இருக்கக்கூடிய சீடர்களை தலைமை தாங்கினார் வந்து விவேகானந்தர்.
விவேகானந்தா.
விவேகானந்தர்.
அதுவும் தான் நம்ம தான் இன மதம் மொழியால வேறுபட்டிருக்கோம்.
ம்
அவங்க அப்பவே எல்லா இனம் மதம் எல்லாம் ஒன்றுதான் இருக்காங்க.
ஆஹ் இன்னொன்னு சொல்லணும் இல்லை, எப்படின்டா விவேகானந்தர் இருக்காரு தானே.
ஓ
விவேகானந்தர் வந்து ஆஹ் மத இப்ப நீ வந்து வேற மதமா இருந்தாலும் உங்களோட கொள்கைகளை வந்து மதிக்கணும், சரியா? அவங்களோட கொள்கைகளையும் ஏற்று நடக்கணும் எல்லாரும்ன்றது உறுதியா இருந்தாலும் வந்து விவேகானந்தர்.
ஆ ஆ
இப்ப நீ எந்த மதமா இருந்தாலும் சரி, உனக்குன்னு சொல்லி ஒரு கொள்கைகள் இருக்கு.
ம்
நம்ம மதம் என்னத்துக்கு இருக்கு, நம்ம நல்வழியில போகணும் அப்படின்றதுக்காக.
ம்
நீ எந்த மதமா இருந்தாலும் உனக்குரிய கொள்கைகளை நான் மதிக்கிறோம், எல்லாரும் மதிக்கணும் அப்படின்றது செயற்பட்டவர் தான் விவேகானந்தர்.
நம்ம சுவாமி விபுலானந்தா விபுலானந்தா கவுசுக்கு போகிறோம்.
சுவாமி விபுலானந்தர் எங்க பிறந்தவர்?
காரைதீவு என்ன?
காரைதீவு.
காரைதீவு.
கிழக்கு மாகாணத்துல இருக்கக்கூடிய காரைதீவு அப்படின்ற இடத்துல பிறந்தவர் தான் சுவாமி விபுலானந்தர். எல்லா அந்த சுவாமிகளினுடைய பேர்லையும் வந்து ஒவ்வொரு ஹவுஸ் வந்து இருக்கேன்.
வலிமையே வாழ்வு, பலவீனமே மரணம்.
ஆஹ் டிலே எல்லா சுவாமிகளினுடைய பேர்லையும் வந்து ஒவ்வொரு ஹவுஸ் இருக்கேன்.
ம் ஓ கொஞ்சம் எல்லா சுவாமிகளோட இருக்கா இல்ல முக்கியமான ஆக்குறது இருக்கா?
முக்கியமான ஆட்களும். ஆனா இந்த டைம்ல அந்த ஈவினிங் டைம்ல வந்து ஆட்கள் நிறைய பேர் வாரவங்க. இப்ப நாங்க வர்றதுக்கு முதல்ல நிறைய கொஞ்சம் பேர் வந்து போறாங்க. இப்ப ஒரு குரூப் தான் இருக்குது அந்த ஹவுஸ்ல வந்து இருக்கிறாங்க.
இப்ப நம்ம பார்த்தது சுவாமி விபுலானந்தா கவசைக்கு போனேன். இப்ப அடுத்து அதுக்கு எதிராக இருக்கிற கவசம் என்னன்னு சொன்னா சுவாமி நர நட நடராஜ ஆனந்தானே, நடராஜ ஆனந்தா கவசைக்கு போறோம்.
நடராஜன் அந்தா தமிழ்ன்னு சொன்னா டக்குன்னு படிச்சிடலாம்.
கொஞ்சம் அதான் இங்கிலீஷ்ல போடுறீங்க கொஞ்சம் அப்படித்தான் கொஞ்சம் இருக்கணும்.
ஹோட்டல்ல போகக்குள்ள பாத்துட்டு
பாத்துருக்கீங்க சில மட்டும் தெரியும், ரோட்டளவுக்குள்ள சில மட்டும் தெரியுது.
ம் வரணும் வரணும் அப்படின்ட்டு ஆனா இன்றைக்கு தான் வந்துட்டு இருக்கிறோம்.
ஆனா இன்றைக்கு தான் உள்ள வந்திருக்கோம்.
இது சுவாமி சிவானந்தா.
சுவாமி சிவானந்தா கவசைக்கு போறோம். ஆனா எல்லாரும் ஹவுஸும் கட்டுப்பட்டிருக்கேன்னு நீங்க நம்ம ஸ்கூல்ல இல்ல விளையாட்டுல ஹவுஸ் ஹவுஸ் ஒண்ணும் அந்த ஞாபகம் இதுல ஹவுஸ் ஹவுஸ் சொல்லக்குள்ள ஆனா இது பராமரிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கு. பராமரிப்பு நல்லா இருக்கு.
பூங்கன்றுகள் தான். இப்ப நம்மளுக்கு பூவை பார்த்தாலே, பூக்களை பார்த்தாலே ஒரு மனசுல ஒரு நம்மள அறியாமலே ஒரு மகிழ்ச்சி ஒன்று வரும்.
பூங்காண்டுகள் தான். சுவாமி சிவானந்தா ஹவுஸ் அந்த உண்மைதான். எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது இந்த பூங்கு பூக்கள் அடுத்த இப்படியான இயற்கை காத்துகள் இதெல்லாம் பார்க்க இல்லாம போய்க்கிடுது.
ம் இது வந்து சுவாமி சிவானந்தா அவர்களினுடைய ஹவுஸ்.
ஹவுஸ் இப்ப நம்ம இது என்னது கட்டிருக்காங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல போகக்குள்ள நம்ம ஓய்வு எல்லாரும் கொஞ்சம் இருந்து ஓய்வு எடுத்துட்டு போறதுக்குன்னா அந்த ஒரு கவுசம் கட்டிருக்காங்க. நல்லா இருக்கு. இது இந்த பூ மரத்துல பேரு தெரியும் எங்களுக்கு, பூ இந்த பூட பேரு தெரியும்.
ஆனா பூ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. கலர் கலரா பிங்க் கலர் இருக்கு, வயலட் கலர் இருக்கு, எல்லா கலரும் இருக்கு. நமக்கு பூல என்ன என்ன பூ என்ன பூ மரம்னு தெரியல.
நிறைய பூ இருக்கு. ஆனா என்ன சொல்றது,
ஒன்று ரெண்டு நம்ம எக்ஸோரா மட்டும் சொல்லிக் கொள்ளலாம்.
தெரிஞ்ச பூ எனக்கு பிரதானமா தெரிஞ்ச ரோஜா மட்டும்,
ரோஜா ரோஜா மல்லிகை கத்தரி மல்லிகை
மல்லிகை. இதெல்லாம் உண்மையா? இதுல இது இதுல பேர் என்ன?
எக்ஸோரா
ஆஹ் இதுல பேர் எக்ஸோரா. எனக்கு உண்மையா தெரியாது எக்ஸோரா.
எக்ஸோரா
இப்படி நிறைய பூ மரங்கள் இருக்கு.
எக்ஸோரா அந்த மல்லிகை இருக்கு.
ஆனா மல்லிகை இருக்கு,
நமக்கு தெரிஞ்சதுல எக்ஸோரா மல்லிகை.
மல்லிகை.
ஆனா பொன்மொழிகளை படிக்கிறதுக்கே ஒரு நாள் ஒரு வீடியோ வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு சுவாமி விவேகானந்தர் பொன்மொழிகளே அவ்வளவு இருக்கு.
ஓ
சுவாமி சிவானந்தா அவர் கௌசிக்கு எதிரே இருக்கிறது தான் சுவாமி பிரேமானந்தா கவுஸ்.
பிரேமானந்தா.
பிரேமானந்தா கவுஸ்.
எல்
ஓகே, எல்லாம் ஒரே வடிவமைப்புல இருக்கு. அந்த கட்டடம் ஓய்வு எடுக்கிற எல்லா கவுசும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்ப இவங்க எல்லாரும்
செருப் செருப்ப கலட்டை வேண்டும்.
சாரி
ஓகே.
ஆ இப்ப ராமகிருஷ்ணர் சீடன் தான் விவேகானந்தர்.
ஓ
விவேகானந்தர் விவேகானந்தர் கீழே தான் மற்ற மற்ற எல்லா சுவாமிகளும் செஞ்சிருந்தாங்க.
ஓ இப்போ ஒரு ஒரு கட்டத்துல சிக்காகோ எங்க இருக்கு? அமெரிக்காவில்.
ஓ
அமெரிக்காவில் இருக்கு. அப்ப இவர் வந்து போறார் சொற்பொழிவாற்றுறதுக்கு. அங்க போக்குள்ள வளமையா அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாரும் ஆஹ் எப்படின்னு சொன்னா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் தான் கதைக்கிறதுக்கு முதல் ஆரம்பிப்பாங்க.
ஆரம்பிப்பாங்க.
ஆனா இவர் ஆஹ் எப்படின்னு சொன்னா சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கவும் எல்லாரும் வந்து கிளப்பாங்க, கைதட்டி இருக்கிறாங்க.
ஓ பிரதர்ஸ். ஆஹா
ஏனண்டா ஒரு வேற நாட்டை சேர்ந்த ஒரு ஆள் வந்து நம்மட நாட்டுல இருக்கிறாங்கல்ல சகோதர சகோதரிகளே என்று சொல்றாங்கன்ட்டு அதுக்கு ஒரு தனி கிளப் பாராட்டுகள் பெற்ற ஒரு ஆள் தான் சுவாமி விவேகானந்தர்.
சகோதர சகோதரி. ஆஹா உண்மைதான், நல்லா இருக்குமே. ஆனா பெரிய ஒரு இடத்துல இருக்கு அமைஞ்சிருக்கேன். பெரிய ஒரு இடத்தை புட்டிச்சு அமைஞ்சிருக்கு.
ம்
உண்மையா எல்லாரும் இதை கொஞ்சம் நம்ம ஊக்குவிக்கணும். இப்படியான இடத்தை நம்ம எல்லாரும் வந்து பார்வையிட்டு வெற்றிகளூர்ல இருக்க எல்லாரும் உண்மையா வந்து பார்க்கக்கூடிய நல்ல ஒரு பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம்
பார்க்கக்கூடிய இடங்கள்ல உண்டு.
உண்டு. கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இந்த இடம் முக்கிய பங்கு வகிக்கிறது எல்லாருக்கும்.
யா ஓகே. இப்ப இந்தியால சைட் போனா வாஷ்ரூம் இருக்குது. இது வந்து சுவாமி ஜீவனானந்தா அவர்கள் வந்து சிலை. பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம். நீங்க ஸ்கூல் படிக்கக்குள்ள எந்த கவுஸ் அதிகமா எந்த கலர் கவுஸ் போயிருப்பீங்க?
ஓ ஸ்கூல்ல எல்லாம் இல்ல விளையாட்டு போட்டி நடக்கும். என்ன house meet, House meet நடக்கக்குள்ள வந்து பெரிய சுவாமிகள்ன்ற வந்து பேரை வைப்பாங்க.
house meet.
ஒன்று விபுலானந்தா, இன்னொன்று விவேகானந்தா, அடுத்தது
ம் அவர் ராமகிருஷ்ணா.
ராமகிருஷ்ணா, அப்படி வைப்பாங்க. அதே மாதிரி நாயன்மார்களினுடைய பேரையும் சில இடங்கள்ல வைப்பாங்க.
அடுத்து அதே மாதிரி இன்னொன்று அலைமகள் கலைமகள்.
நாவலர், ஆஹ் கல்படியல்.
ஸ்கூல்ல நாங்க படிச்ச ஸ்கூல்ல அலைமகள் கலைமகள் மலைமகள் என்ன வைப்பாங்க.
இது இது வந்து சுவாமி கிருஷ்ணானந்தா, அதான் சுவாமி ராமகிருஷ்ணானந்தா அரசுல.
ராமகிருஷ்ணானந்தா இவருக்கு தான் கொஞ்சம் கூட படிக்கட்டு வச்சிருக்காங்க.
அந்த உடனே அப்படியே அமர்ந்து இளைப்பாரி விட்டு போகலாம்.
இளைப்பாரியா களைப்பாரியா?
இது ஒரு சுவாமி விவேகானந்தா அப்படின்னு சொல்லக்குள்ள என்னது ஒரு ஒரு மேதை, ஒரு சொற்பொழிவாளர் அப்படின்னு சொல்லலாம். என்ன அவரை பார்த்த உடனே ஒரு மரியாதை ஒன்று தானா வரும்.
ம்
ஒரு ஆஹ் இந்தியாவுல ஆண்டிலே ஒரு பிறந்தது வந்து இந்தியாவுல கல்கத்தா அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காரு.
ஓம் ஓ
பிறந்த உடனே வந்து அவங்களோட சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே இப்ப பரம்பரை அம்மா அப்பா, ஆஹ் அவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே வந்து அந்த ஆன்மீகத்தோட பின்னி பிணைஞ்சாகல இருந்திருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப இவரும் வந்து அந்த ஆன்மீகத்தின்பால் இரு இழுக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு அந்த கடவுள் இருக்காரா இல்லையா அந்த ஒரு டவுட் இருக்குதான்.
ம்
கடவுள் இல்லைன்ற மாதிரி தான் வந்து வேற மனப்பு அங்க இருந்திருக்கு. அதுக்கு பிறகு ஆஹ் சுவாமி ராமகிருஷ்ணர் அவரை போய் சந்திச்சிருக்கிறார்.
ஓ
அவரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சு அவரை சீடனா மாறி இருக்கிறார். மாறின உடனே சுவாமி கிருஷ்ணா அந்த சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் வந்து ஆஹ் கடவுள் இருக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு ஆஹ் இதை வந்து இவருக்கு புரிய வச்சிருக்கிறார்.
ராமகிருஷ்ணன்
அநேகமா அந்த தியானத்தின் மூலமா தான் வந்து அந்த ஆஹ் கடவுள் இருக்கிறார் அப்படின்ற அந்த இது வந்து இவருக்கு உணரப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த சிக்காகோ அப்படின்ற அந்த சொற்பொழிவு வந்து உலகம் ஃபுல்லா அவரை இப்ப வரைக்கும் அந்த சொற்பொழிவு வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொன்னா, அந்த ஒரு வேறொரு நாட்டை சேர்ந்த ஒரு ஆள் வந்து இந்த நாட்டுக்கு வந்து நம்மட நாட்டுல இருக்கிற ஆஹ் ஆக்களை வந்து சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லக்குள்ள இவங்களுக்கு ஒரு இவர் அருமை வந்து புரிஞ்சிருக்குது. இப்ப அங்கேயும் அமெரிக்காவுல சில இடங்கள்ல வேற பேருக்குரிய அந்த மடங்கள் வந்து இருக்கு அப்படின்றதுல உண்மை. இவர வாழ்க்கை காலம் எவ்வளவுன்னு தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணுல பிறந்திருக்கிறாரு.
ம்
ஆனா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுன்னா முப்பத்தொன்பது வயதுக்குள்ளதான் அவர் வாழ்ந்திருக்கிறார்.
முப்பத்தொன்பது வயதுக்குள்ள இவ்வளவு
முப்பத்தொன்பது வயதுக்குள்ள ஒருவர் பேர் வந்து நூற்றாண்டுகள் கடந்தும் இருக்கேன்னு சொன்னா எப்படி?
நம்ம எவ்வளவு காலம் வாழ்றதுன்ற முக்கியம் இல்லை, எப்படி வாழ்ந்துட்டு போறன்ற முக்கியம் போல இருக்குது.
ஆஹ் இதுல ஆஹ் முப்பத்தொன்பது நாற்பது வயது கூட தொடல.
உண்மையாதான் இதுக்கு இவ்வளவு பிரபல்யமாகி இவ்வளவு எல்லாரும் எவ்வளவு அவர் அறிவு மேதை மாதிரி தான் என்ன அவரு சொற்பொழிவாளர்.
ஓ அதான் ம் அதான் இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து அந்த சுவாமிகளா ஆகுற அப்படின்னு சொன்னா நம்ம என்ன நினைப்போம், வயது போனால் வயது போனதுக்கு பிறகு அந்த
ம் ஒரு நூறு நூறு ஆண்டுகள் இன்னும் இருந்து கொஞ்சம் ஆண்டு எல்லாத்தையும் உணர்ந்து, ஆனா முப்பத்தொன்பது வயதுக்குள்ளே எல்லாத்தையும் அறிஞ்சு எல்லா மொழிகளையும் படிச்சு.
ம் ஆ ஆ இவர் வந்து அந்த என்ன படிப்புல கடும் ஆளா இருந்திருக்கிறாரு. ஆங்கில மொழி வந்து ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் இப்ப இந்தியாவுல இருந்து அமெரிக்கா போறோம்னு சொன்னா ஆங்கிலம் கண்டிப்பா தெரியணும்.
ம் கண்டிப்பா தேவை.
அவங்க ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்கிற அந்த இதுல சொற்பொழிவாற்றுக்குள்ள இங்கிலீஷ் தட்டுப்படாம கிடைக்கணும். அப்ப ஒரு பிஏ அந்த மாதிரி பட்டம் பட்டதாரிகள் அந்த வரிசையில வந்து வேறு முன் கிட்டத்தட்ட நம்மளோட முப்பத்தொன்பது வயதுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்?
ஓ அழகா சாப்பிட்டு
ஆனா உண்மையிலே அந்த என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல சின்ன சின்ன வயதுல இருக்கக்குள்ள அவருக்கு பக் பக்கத்தோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து சாப்பாடு வருதான். சாப்பாடு வந்த உடனே வீட்டுல இருக்கிற ஆட்களை கொடுத்துட்டு அந்த சாப்பாடை எனக்கு வேற ஒரு இடத்துக்கு என்ன வர சொல்லி இருக்கிறாங்க, அங்க போய் நான் சாப்பிட்றேன், நீங்க எதை சாப்பிடுங்க அப்படின்னு போயிடுவாரு. ஆனா அங்க வர சொல்லி இருக்கிற மாட்டாங்க.
அந்த பிள்ளைகளுக்கு சாப்பிடணுன்றதுக்காக ஆ
இந்த வீட்டுல அம்மாவுக்கு சாப்பாடு இல்லை, இது எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுட்டேன்னு சொன்னா அம்மாவுக்கு சாப்பாடு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அங்க போயிட்டு வரான்.
ஆ
அநேகமான நாட்கள் வந்து அவர் உடம்ப கவனிக்கல, கவனிக்காததால அந்த குறைஞ்ச வயசுல வந்து செத்ததுக்கு காரணம்.
ஆ
கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டோ முப்பதுக்கு மேற்பட்ட நோய்கள் இருந்திருக்கு அவர் சாகக்குள்ளன்னு சொல்றாங்க. ஆஹ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட நோய்கள்.
அவர் தன்னை பற்றி யோசிக்காம மற்றவர்களை பத்தி தான் அதிகம் யோசிச்சிருக்காரு இருந்திருப்பாரு.
ஆஹ் தன்னை பற்றி யோசித்திருந்தா இருந்திருப்பாரு, பிறரை பற்றி யோசிச்சதாலதான் உடம்பை கவனிக்காம விட்டு முப்பத்தொன்பது வயதுக்குள்ள வந்து சிறந்து போறதுக்கான ஒரு காரணமா இருந்து இருந்திருக்கு.
ஆனா அவர் பிறர் இவ்வளவுக்கு தான் குறுகிய காலம் வசிச்சாலும் அந்த குறுகிய காலத்துக்கு பிறரை பற்றி யோசிச்சதால இவ்வளவு காலம் காலங்காலம் எவ்வளவு நம்ம இருப்போம், நம்முடைய பிள்ளைகள் வரும் போகும்.
இது
ஆனா விவேகானந்தர் நினைவு அவங்களோட அந்த காலத்துக்கு அழியாதுன்னு தான் சொல்லுவாங்கண்ணே.
உம் கிட்டத்தட்ட வாரம் ஒரு ஆயிரத்தி எண்ணூறுல பிறந்திருக்காரு. எண்ணூத்தி அறுபத்தி மூணுண்டா பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இப்ப இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு, ரெண்டு நூற்றாண்டுகள் கடந்து மிதிக்க அவர் பேர் என்று சொன்னா எப்படி?
ம்
இது வந்து சுவாமி துரியானந்தா அவர் ஹவுஸ், அதை பார்த்துட்டோம்.
மனிதகுல சேவைக்காக தன் வாழ்க்கை தியாகம் செய்த சுவாமி விவேகானந்தரின் தூய தொண்டரா விவேகானந்தர தொண்டர்
சீடர், தொண்டர் சீடர் எல்லாம். இது சுவாமி சுபோதா சுபோதானந்தா.
சுபோதானந்தா சுபோதானந்தா.
இவங்க எல்லாருமே வந்து ஒன்றோ ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ணர் சீடர்களா இருப்பாங்க, இல்லாட்டி விவேகானந்தர சீடர்களா இருப்பாங்க. இந்த இருக்கிற அநேகம் வந்து விவேகானந்தர சீடர்கள்.
ம்
விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ணருக்கு சீடர். சுவாமி
இவங்கெல்லாம் கொஞ்சம் வயது கூடி இருந்திருக்காங்கண்ணே.
சுபோதானந்தா ஆஹ் வயது கூட இருந்திருக்கிறாங்க. வயது குறைஞ்ச ஆள் அப்படின்னு சொன்னா விவே சுவாமி விவேகானந்தர்.
ஆஹ் எல்லாம் ஒரே மாதிரியான அவங்களோட ஹவுஸ் தான் இந்த கட்டுப்பட்டிருக்கு.
ம் அறுகோணி எத்தனை கோணி? மூன்று
ஒன்பதா
எண் கோணி வடிவில் கட்டியிருக்கிறான்.
எட்டா
ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு எட்டு எண்கோணி வடிவில் வந்து கட்டியிருக்கிறான்.
எட்டு.
விவேகானந்தர் பத்தி தெரிஞ்சது கொஞ்சம் தான், தெரியாதது இன்னும் எவ்வளவோ இருக்கு. ஒரு முப்பத்தொன்பது வயதுக்குள்ள ஆஹ் இருந்தவர், வயது வரைக்கும் இருந்தவர் கதை வந்து இவ்வளவு பெருசா இருக்குண்டா, இன்னும் நிறைய வருஷங்கள் இருந்திருந்தா இருந்தா எப்படி இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்தவங்க தான் விவேகானந்தருக்கு பிறகு வந்தவங்க தான் மகாத்மா காந்தி, அடுத்த சுபாஷ் சந்திர போஸ்.
ம்
அவங்க எல்லாம் வந்து விவேகானந்தர் விவேகானந்தர் பின்பற்றி இருப்பார் தானே சில கொள்கைகள், அந்த கொள்கைகளை பின்பற்றி வந்தாங்க தான் மகா மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய பெரிய ஆகும்.
அவங்க ரெண்டா இந்தியாவோட விடுதலைக்கு போராடினாங்களே.
ஆஹ் சுவாமி பிரஹ் பிரஹ்மானந்தா பிரஹ்மானந்தா
பராக் ஆ பராக் பிரமானந்தா
பாராட்டிற்கும் பழிக்கும் செவிசாய்த்தால் மகத்தான காரியங்கள் எதையும் சாதிக்க முடியாது. நீ கடுமையா வளர்ந்துட்டா என்று சொன்னா சரியா, பாராட்டையும் எதிர்பார்க்க கூடாது. நீ வளரல, உன்னை பார்த்து நக்கல் அடிக்கிறாங்கன்னு சொன்னா என்ன கூடாது, அந்த கதையும் கேட்கக்கூடாது.
அவங்களோட கதையை எங்க கேட்க கூடாது. என்ன
பா நீ வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொன்னா சரி, அந்த வெற்றியை வந்து பாராட்ட வந்து தலைக்கு எடுக்க கூடாது. இப்படி நிறைய பொன்மொழிகள் இருக்குது, அப்படி கழிச்சு கொண்டே போகலாம். ஏகப்பட்ட பொன்மொழிகள் இதை பார்த்தோம்னு சொன்னா அதுக்கண்டே தனி வீடியோ பண்ணணும்.
ஒருவன் உயர்ந்தவன் மற்றொருவன் தாழ்ந்தவன் என்று எப்படி சொல்வது? ஒவ்வொருவனும் தனது நிலையில் தான் பெரியவனே. உண்மைதான்.
ம்
ஒருவன் உயர்ந்தவன் இன்னொருவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீ சொல்ற? ஒவ்வொருவன் நிலையிலையும் அவன் உயர்ந்தவன் தானா? நல்லா இருக்குல்ல?
உண்மையிலே நம்ம இங்க வந்து இந்த பொன்மொழிகளை படிச்சாலே சரி அந்த அந்த என்னது அந்த சூழலுக்குள்ள மாறிடுவோம்.
ம் மாறிடுவோம். இப்ப நமக்கு சும்மா எப்படி தெரிஞ்ச நம்ம இதுல படிக்க படிக்க தவறுல புத்தியும் கொஞ்சம் கொஞ்சம் மாற மாதிரி.
ஆஹ் நாங்க எதேர்ச்சியா எதேர்ச்சி ஆண்டு இல்ல நாங்க வந்தது எல்லா பொன்மொழிகளும் திரும்புற இடமெல்லாம் பொன்மொழிகள், தத்துவங்கள், கோட்பாடுகள் அப்படி இருக்கக்குள்ள எல்லாத்தையும் படிச்ச உடனே எங்களுக்கு அந்த மைண்ட் மாறுது.
ம்
படிக்க அந்த ஆன்மீகத்துல அந்த பக்கம் இழுக்கப்படுறோம்.
கண்டிப்பா விவேகானந்தா பூங்காவுக்கு கண்டிப்பா வாங்கனே. குறுக்க மடத்துல இருக்க பூங்காவுக்கு கண்டிப்பா வந்து ஒரு தரமாவது நீங்க வந்து போங்க.
வாங்க,
நல்லா இருக்கு, எல்லாரும் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
நம்ம போன்ல போன்ல அதிகமான காலத்தை வந்து கழிக்கிறோம் சரியா?
ம்
அப்படி அந்த போனை வச்சுட்டு சும்மா ரிலாக்ஸா இருந்துட்டு போகணுமெண்டா வர வேண்டிய இடம் சுவாமி விவேகானந்தா பூங்காவுக்கு தான். ஏன்னா
நீங்க இதுக்கு முதல் வந்திருப்பீங்க, வராத ஆட்கள் வாங்க, வந்தவங்களும் என்ன இந்த வீடியோ கீழே சொல்லிட்டு போங்க, வந்தாங்க வந்த நாங்க எப்படி இருக்கு உங்களோட அனுபவத்தையும் சொல்லுங்க. எங்களோட அனுபவம் எப்படி தரிக்கு அதை நாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்க. என்ன தொடர்ச்சியா பாருங்க, எந்த பெரிய ஒரு சில்லண்டு
சைட்ல இருக்கிற போஸ்ட் எல்லாமே தத்துவங்கள்.
தத்துவங்க. சுவாமி விவேகானந்தரால சொற்பொழிவு ஆற்றும் போது எல்லா தத்துவமும் சொல்லிருக்காரு இன்னைக்கு.
ம் அதோட நிறைய இதுகள் வந்து எனக்கு ஞாபகம் வரல. அவர் இளமை காலத்து பேர் வந்து நரேந்திரநாத் அப்படின்றது. அதுக்கு பிறகுதான் ஆஹ் எங்க போனாருன்னு சொன்னா சிகாகோ. சிகாகோவுக்கு போகக்குள்ளதான் விவேகானந்த சுவாமி விவேகானந்தர் அப்படின்னு சொல்லி மாத்திட்டு அங்க அமெரிக்காவுக்கு சொற்பொழிவாற்ற போனதா சொல்லுது.
ரம்புட்டானா இல்லையே? ஓ தள்ளி ரெண்டு வாக்குள்ள ரம்புட்டா மாதிரி தான் இருக்கு.
இல்ல ரம்புட்டான் மாதிரியான ரம்புட்டான் இல்ல, பூமரம்
ரம்புட்டா மாதிரி ஆய பண்ணிடா உடனே ஏமாந்துருப்பீல்ல.
ரம்புட்டான் இல்ல, ஆனா ரம்புட்டான் மாதிரி தான் இருக்கு.
ரம்புட்டா ரம்புட்டான் மாதிரி பதிலீடு ஒன்றோட்டுங்க பதில் ரீக்க தனி வேணும்.
ஆனா என்னண்டா ஒரு இது கடைகள் ஒன்றும் இல்லை. என்ன இதுக்குள்ள
இப்பதான் நீ ஆரம்பிச்சு இப்பதான் ஆரம்பிச்சுன்றதால போக போக தான் டெவலப் ஆகி வரும்.
கடையில
யாழ் பாரதி
யாழ் பாரதி இசை தமிழ் நூல் மயில் மயில்
அந்த மயில் சிலையே சிலையே மயிலுண்டு நம்ம பார்த்த.
அது அங்க மயில் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இது உண்மையான மயிலுன்னு சொன்னிக்கு என்னன்னு போகுது.
ஆ அந்த போது பாருங்க.
மயில் ரசில உண்மையிலே முன்னுக்கு வச்சிருக்கி. இது உண்மையான மயில். சில பேருக்கு புத்தகத்தை புத்தகம் கூகுள் அங்கெல்லாம் பார்த்து படிக்கிறதுக்கு அலுப்பா இருக்கும். ஆனா இங்க வந்தா நீங்க அழகா படிச்சுட்டு போகலாம். தனியா பொன் தத்துவங்கள் என்று சொல்லியே இருக்குது.
எல்லாத்தையும் படிச்சு போகலையே டைம் போனதும் தெரியாது, போறதும் தெரியாது, நல்லா இருக்கும்.
உம்
ஆனா நம்மளும் ஒரு அந்த மனதுக்கு அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் இந்த என்ன விவேகானந்தர் தத்துவங்கள் எல்லாத்தையும் படிச்சாலே அரைவாசி கெட்ட எண்ணங்கள் இருக்கிற எண்ணங்கள்லாம் போகும்டான்னு நம்புறேன் நான்.
முழுக்க முழுக்க ச- இறக்கும் வரைக்கும் இந்த கட்ட பிரம்மச்சாரி என்று சொல்லுவாங்களே, அப்படி இருந்தான்.
ம்
சில பெண்கள் வந்து இவர் இவர் வந்து ஆரம்பத்துல அழகான ஒரு ஆளா இருந்திருக்கிறார்.
ம்
அழகுன்னு சொன்னா அப்படி அழகான ஒரு ஆளா இருந்திருக்கிறார். அப்ப சில பெண்கள் ஆஹ் இவர்ல ஆசைப்பட்டு அந்த தெரியும் தானே எப்படி அந்த ஆஹ் இக்கட்டான நிலைக்கும் போயிருக்கிறாங்க.
ம்
இக்கட்டான சொன்னா அந்த ஆசைப்பட்டு லவ் பண்ற அந்த இதுக்கும் போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் அவங்கள்ட்ட சொல்ற ஒரு அட்வைஸ் என்னன்னா, தியானத்துல இருங்க, ஆஹ் இப்படி சொல்றது அட்வைஸ் பண்ணி போட்டு விட்டுருவாரு, அந்த அலட்டி கொள்ள மாட்டாராம். சில பேர் வந்து அநேகமா இப்ப என்ன சொல்லுவாங்க, பெண்கள் ஒரு புள்ள லவ் பண்ணுது அப்படின்னு சொன்னா கதைக்கத்தான் பார்ப்பாங்க. இவர் வந்து அப்படி இல்லை. ஆஹ் பெண்களினுடைய இது இல்லாம தனியா இருந்த ஒரு ஆள். ஒரு ஒரு நாள் வந்து அவர் அவர் இருக்கிற அந்த மடமன் இருக்குந்தான் அந்த இதுக்குள்ள வந்து அவர் சீடர் ஒரு ஆள் வந்து அவங்களோட அம்மாவை கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போன உடனே அந்த கோபத்தின் உச்ச நிலைக்கு போயிட்டார். ஏன் நீ நீ சீடனா இருந்த இருந்தாலும் கொண்டு வரக்கூடாது, எப்படி நீ ஒரு பெண்ணை வந்து இதுக்குள்ள கூட்டி வருவா? ஆஹ் ஏற்கனவே ஒரு என்னது ரூல்ஸ்கள் வந்து போடுவாங்க, நீ அப்படி போடக்குள்ள விதிகள்ல மீறினத்தால ஒரு ஒரு கோபத்தின் உச்ச நிலைக்கு வந்து போனதா வந்து அந்த சொல்லப்படுது.
இது அவ்வளவும் எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
ம்
உங்களுக்கு இதுல எவரை பத்தி தெரியாத, எங்களுக்கு தெரியாத நிறைய இருக்கு. இப்ப நூறு வீதத்துல எங்களுக்கு சைபர் தசம் சைபர் சைபர் ஒரு வீதம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம் ஆஹ்
என்ட்ரன்ஸ் ஃபுல்லா அவர் சொற்பொழிவுகள் தான் இருக்கு.
ஓகே, இப்போ வந்து குருக்கள் மடத்தில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் அவருடைய பூங்காவுக்கு வந்திருந்தோம். இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் போக போகிறோம். ஓகே, வர விரும்புகிறவங்க மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வெளி இடங்கள்லேருந்து வருவீங்க, வெளிநாடுகள்லேருந்து வருவீங்க. இப்போ மட்டக்களப்பில் பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல உண்டு இந்த விவேகானந்தா பூங்கா. ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். சொற்பொழிவுகள் வந்து நிறைய இருக்குது. நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறோம்னு சொல்லியிருந்தோம். ஓகே, அதை போட்டோம்னு சொன்னால் வீடியோ லென்த் கூடும். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன அடியிலே?
ஓகே, முடிச்சுக்கொள்ளும்.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.